மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எம்பெருமான் தாந்தாமலையானுடைய பாத யாத்திரையினை சிறப்பிக்கும் முகமாக வருடாந்தம் கதிரவன் நடத்துகின்ற தாகசாந்தி இன்று வெள்ளிக்கிழமை 8ஆம் மாதம் 8ஆம் திகதி காலை 10 மணி முதல் கொக்கட்டிச்சோலையிலே இடம்பெற்ற வண்ணம் இருக்கின்றது. வருகின்ற பக்த அடியார்களுக்காக நாங்கள் அருமையாக இங்கு தாகசாந்தியினை நடத்தி கொண்டிருக்கின்றோம். கதிரவன் ஏற்பாட்டிலே இந்த தாகசாந்தி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலே எங்களுடைய கதிரவன் செயற்பாடுகளுக்கு பல்வேறு வழிகளிலே பலர் அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய இந்த தாகசாந்தி சிறப்பாக நடைபெற கதிரவன் பட்டிமன்ற பேரவை அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று சைவ புரவலர் வி. ரஞ்சிதமூர்த்தி ஐயா அவர்கள், சின்னத்தம்பி உதயகுமார் புதுக்குடியிருப்பைச் சேர்ந்தவர் மற்றும் அரிமானா செல்வேந்திரன் ஐயா அவர்கள், அதே போன்று கோபிநாத் அகன்யா அவர்கள் கோயில் போரதீவு, பாக்கியராஜா ருதிகுமார் அவர்கள் புதுக்குடியிருப்பு, அதே போன்று எங்களுக்காக மார்க்கண்டு லிங்கராசா அவர்கள் லண்டனைச் சேர்ந்த ஐயா அவர்கள் எங்களுக்கு அனுசரணை வழங்கியிருக்கின்றார். மகேஸ்வரன் டினுராஜ் கொக்கட்டிச்சோலை, மித்ரன் பண்பொருளகம் புதுக்குடியிருப்பு, பிரியதர்சினி கோபிராஜா புதுக்குடியிருப்பு, உதவும் கரங்கள் மட்டக்களப்பு, அதே போன்று சிவகுரு ஜெயந்திரன் தாளங்குடா, முருகுப்பிள்ளை சிவகுமார் வெற்றி மீடியா பணிப்பாளர், பேரும்பரத்தினம் பிரகாஷ் புதுக்குடியிருப்பு, அதே போன்று அமர்நாதன் கதிர்சன் தாளங்குடா ஆகியோர் இன்றைய இந்த தாகசாந்திக்காக அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு எங்களுடைய கதிரவனால் முன்னெடுக்கப்படுகின்ற நற்பணிகளுக்கு பல்வேறு வழிகளிலும் பலர் அனுசரணை வழங்கிக் கொண்டு கதிரவன் தற்பொழுது எதிர்வருகின்ற 2026ஆம் ஆண்டு 50வது ஆண்டை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதனை கதிரவன் உறவுகளுக்கு அன்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.